மங்கையர் மோகம் அது நினைவாகி மங்களம் நினையா மனமே. திங்கள் வதனம் திரண்ட தோள்கள் தித்திப்பதிலே தீயாகி தெங்கை பிடித்து செகமதில் சுற்றி செம்மை நலத்தை சீண்டாது மங்குள் கூந்தல் மறுவை நுகர்ந்து மதியின்றி மஞ்சம் மயங்கி நம்குல மறந்து நம்பிக்கை இழந்து நடலை மூப்பில் அழிந்து எங்கும் அலைந்து தேடிய செல்வம் போததுவும் இழிந்து புங்கம் உலக கல்வியும் இன்று உதவாது உலக மூர்த்தியை நினையாதொழிந்தோம் என்று இங்கும் அங்கும் எதிர்பார்த்திருந்தே சிவனை மறந்து சீரிழந்து கங்குள் பகலும் கண்ணீர் விட்டால் காலம் மீண்டும் திரும்புமா? அங்கன் அழகன் அண்ணாமலையை அண்டி இளைய வயதிலே செங்கண் மாலயன் சென்று வணங்கும் சீர் அருணை மலையை சேர்வோமே.